கொய்யா பழம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இதில் அதிக அளவில் வைட்டமின்கள், குறிப்பாக வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. கொய்யா பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கும் பணியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கொய்யா பழம் தென்னிந்திய சமையலில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. பல வகையான சட்னி, ஜூஸ் மற்றும் டெசர்ட்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பழம் தென்னிந்தியாவில் பரவலாக வளர்க்கப்படுகிறது. மேலும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது. கொய்யாவின் தோற்றம் மற்றும் பரம்பரை வகைகள் பற்றிய தகவல்கள் உணவு பாரம்பரியத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இதன் சுவையும் ஆரோக்கிய நன்மைகளும் தென்னிந்திய சமையலில் கொய்யா பழத்திற்கு தனி இடம் வழங்குகின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.